நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தமிழ் செல்வி ராஜசேகரன், தமிழ்நாட்டின் சத்தியமங்கலத்திலிருந்து. எனது அன்பான தோழி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பக்தரான லதா அறுவை சிகிச்சை தேவைப்படும் சவாலான உடல் நல பிரச்சனையை எதிர்கொண்டார். அறுவை சிகிச்சைக்கு பின் பயாப்சியில் அவருக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. இது என்னையும் அவருடைய குடும்பத்தையும் பெரும் மன அழுத்தத்தில் ஆழ்த்தியது. ஆழ்ந்த மன உளைச்சலுக்கு ஆளான நான் அவருடைய நல்வாழ்வுக்காக தெய்வீக குறுக்கீட்டை நாடினேன். உருக்கமாக மூலமந்திரத்தை ஜபித்தேன். நேமத்தில் உள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கோயிலில் அவர் சார்பாக கேதாரீஸ்வர கௌரி பூஜை மற்றும் புஷ்பயாகத்தில் பங்கேற்று அவர் குணமடைய பிரார்த்தனை செய்தேன். அவரும் ஆச்சரியப்படும் வகையில் 2 வாரங்களுக்கு பிறகு நடத்தப்பட்ட மறு பரிசோதனையில் புற்றுநோய்க்கான எந்த தடயமும் இல்லை. மருத்துவர்கள் குழப்பமடைந்தனர். இந்த அற்புதம் எங்களை நிம்மதி மற்றும் நன்றியால் ஆழ்த்தியது. எனது தோழி உடல் நலம் தேறி வந்ததைக் கண்டு எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்பட்டது. இந்த அனுபவம் பிரார்த்தனையின் சக்தியையும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளையும் மீண்டும் உறுதிப்படுத்தியது. இந்த அற்புதத்தை அருளிய ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். என் தோழிக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் அருளப்பட்ட ஆசிர்வாதங்களுக்காக அன்பும் நன்றியையும் என் இதயத்தை நிரப்புகின்றன.